அரசியல்னா வெறும் ஓட்டு போட்டுட்டோம், எலெக்ட் ஆகிற எம்பியோ இல்லை எம்எல்ஏவோ அவர் பார்த்துப்பாரு அப்படின்ட்டு நம்ம நம்ம குடும்பத்தை பார்த்துட்டோம்னா அவங்களும் அவர் குடும்பத்தை தான் பார்த்துப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதி நமக்காக ஒழுங்கா வேலை செய்கிறாரா, அப்படி வேலை செய்யலைன்னா அவரை கேள்வி கேட்க வேண்டியது நம்ம கடமையாக நான் பார்க்குறேன். இப்போ நாங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே அடிப்படையில் எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. நாங்கள் எப்படி வந்து நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் செலவு பண்ணுறோம், குடும்பத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் செலவு பண்ணுறோம், சமூகத்துக்காகவும் ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம செலவு பண்ணுறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த இயக்கத்தை நம்ம தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கோம். இப்போ உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் வரணும். வந்தோன்னா நிறைய மாற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். மே 17 இயக்கம் ஒருங்கிணைக்கும் அரசியல் சாசனத்துக்கு எதிராக அமல்படுத்தப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் அமலில் இருக்கக்கூடிய இந்த SIR சட்டத்துக்கு எதிராக அதை விளக்கும் வகையில் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் தோழமை கட்சிகள் மற்றும் இயக்கங்களுடைய பிரதிநிதிகளுக்கும் புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற மே 17 இயக்கம் சார்பாக முதல்ல மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். SIR சட்டம் பற்றி எனக்கு பின்னாடி வரக்கூடிய தோழர்கள் நிறைய விரிவாக பேச போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் இன்னைக்கு தான் முதல் முறையாக நாங்கள் முதல் கூட்டம் போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் முதல்ல மே 17 இயக்கம் பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து நாங்கள் வந்து ஒரு கட்சி கிடையாது. கட்சியில் வந்து எப்படி நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் கவுன்சிலராகவோ இல்லை எம்பி ஆன பிறகோ இல்லை எம்எல்ஏ ஆன பிறகு உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கிறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி நாங்கள் வந்து கட்சி கிடையாது. நாங்கள் வந்து இயக்கமாக செயல்படுறோம். அதாவது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மக்களோட நின்று மக்கள் பிரச்சனைகளை அவங்களோட பிரச்சனையை தீரணுன்றதுக்காக தொடர்ச்சியாக மக்களோட நின்று போராடி அது அது அந்த பிரச்சனை தீர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கக்கூடியவங்க தான் நாங்கள். இன்னொன்று வந்து எங்கள் அமைப்போட பேரை வந்து மே 17 இயக்கம் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளோட மே 17 அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட நாளை நாங்கள் ஏன் வந்து எங்கள் இயக்கத்தோட பேராக வச்சுருக்கோம் அப்படின்னா, 2009 நமக்கு பக்கத்தில் இலங்கை நாடு இருக்குது. அங்கே வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதின்றது தமிழீழம். அந்த தமிழீழ பகுதியில் 2009 ஒரு இனப்படுகொலை நடத்தி முடித்தாங்க. இலங்கை, இந்தியா, அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றா சேர்ந்து அந்த இனப்படுகொலையை செஞ்சாங்க. அந்த இனப்படுகொலையில் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 1,69,796 தமிழர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதில் 30,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அதில் இருக்காங்க.
இந்த இனப்படுகொலை நடந்த பிறகு அந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம ஆரம்பித்தோம். அந்த இனப்படுகொலையை நம்ம மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அமைப்பு இயக்கத்தோட பேரே வந்து மே 17 இயக்கம் அப்படின்னு வச்சோம். ஏன்னா 2009ல் மே 17, 18, 19 இந்த மூன்று நாட்களில் மட்டும் குறைந்தபட்சம் 60,000லேருந்து 70,000 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. ஸோ அந்த இனப்படுகொலையுடைய உச்சம்ன்றது இந்த 3 நாளில் தான் நடந்தது. அந்த அடிப்படையில் இந்த இனப்படுகொலையை நம்ம மறக்கக்கூடாதுன்னும் இந்த இனப்படுகொலைக்கான நீதி நம்ம பெற்றுத்தரணும். 1.5 லட்சம் பேருக்கு மேலே அங்கே இறந்துருக்காங்க, அதுக்கான நீதி வேணும்னு நம்ம தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். நம்ம இந்த தலைமுறையில் முடியலன்னா கூட இந்த தகவலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி அடுத்த தலைமுறையும் இதே கோரிக்கையை முன் வச்சு போராடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அமைப்போட பேரே வந்து மே 17 இயக்கம் அப்படின்ட்டு வச்சிருக்கோம். இந்த இனப்படுகொலை நடந்த பிறகு இந்த இனப்படுகொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்ம தமிழ் மக்கள்கிட்ட நம்ம புரிய வைக்கணுன்றதுக்காக நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்தோம். அந்த அடிப்படையில் 2013ல் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த இனப்படுகொலைக்கு ஐநாவில் வந்து தீர்வு தரோம்னு சொல்லி அமெரிக்கா வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக தான் நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னாலும் அந்த தீர்மானம் தமிழர்களுக்கு எதிரானது அப்படின்றது மே 17 இயக்கம் சொல்லி முதல் கட்டமாக லயோலா கல்லூரி மாணவர்கள் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வந்து போராட்டத்தை நாங்கள் கட்டமைச்சோம். அந்த போராட்டம் நெருக்கடியில் வரும்போது அந்த லயோலா கல்லூரி மாணவர்களை பாதுகாத்து வச்சு அந்த போராட்டத்தை தொடர்ந்ததில் மே 17 இயக்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் மட்டும் இல்லாமல் இந்த மாணவர் போராட்டம்ன்றது தமிழ்நாடு முழுக்க விரிவாக போகணுன்றதுக்காக எல்லா மாவட்டத்தில் இருக்க கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைச்சு இந்த அமெரிக்க தீர்மானத்துக்கு எதிராக வந்து நம்ம போராட்டத்தை கட்டமைச்சோம். அந்த போராட்டத்தின் விளைவாக அன்று இருந்த அதிமுக அரசு, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த நெருக்கடி கொடுத்ததன் விளைவாகத்தான் 2013ல் ஈழத்தில் நடந்தது ஒரு இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அங்கே தனி தமிழீழம் மலரத்துக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினதில் மே 17 இயக்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா இந்த போராட்டத்தை முதல் கட்டமாக நம்ம தான் கட்டமைச்சோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஒருங்கிணைச்சு அது போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். அதன் விளைவாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஈழத்தில் நடந்தது ஒரு இனப்படுகொலை அப்படின்ற எந்த மாநிலத்தோட சட்டமன்றத்திலையும் தீர்மானம் கிடையாது. இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான்.
இப்போ இந்த ஈழ இனப்படுகொலையை நம்ம மறக்கக்கூடாதுன்னு நம்ம தொடர்ச்சியாக என்ன பண்ணுறோன்னா, மெரினா கடற்கரையில் அங்கே இறந்த 1.5 லட்சம் தமிழர்களுக்காக தொடர்ச்சியாக நம்ம நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்திட்டு வந்தோம். இது முதல் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நாங்கள் கடுமையாக பிரச்சாரம் பண்ணோம். அதன் விளைவாக கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டோர் வந்து அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில், முதல் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் மெரினா கடற்கரையில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்திட்டு வந்தோம். அதுக்கு நடுவில் தான் 2017 வந்து உங்களுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினாவில் வந்தது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட இறுதியாக பார்த்தீங்கன்னா அங்கே காவல்துறை வந்து வன்முறையை கட்டவிழ்த்து அங்கே பெரிய என்ன சம்பவம் நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு மெரினாவில் கூடுவதற்கு தடை இருந்துச்சு. ஆனால் அந்த தடையும் மீறி 2017 நாங்கள் இறந்த 1.5 லட்சம் தமிழர்களுக்காக நாங்கள் நினைவேந்தல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த தடையும் மீறி நாங்கள் போனோம். ஏன்னா இறந்த மக்களுக்கு கரையோரம் வந்து அஞ்சலி செலுத்துறது வந்து தமிழர்களுடைய மரபு. அந்த மரபின் அடிப்படையில் நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளான தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்ற ஒரு உறுதியோட நம்ம அந்த தடையும் மீறி 2017 நினைவேந்தல் நிகழ்ச்சி பண்ணோம். அது பண்ணதுனால மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நால்வர் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டம் போடப்பட்டது. கிட்டத்தட்ட 3 மாதம் சிறையில் இருந்தாங்க. சிறையிலிருந்து வெளியில் வந்த பிறகும் கூட தொடர்ச்சியாக மெரினா கடற்கரையில் நடத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம், கைதானோம். இறுதியாக இப்போ ஒரு 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் கடற்கரையில் அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துவதற்கான முக்கியமான நோக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நடந்த இனப்படுகொலையை வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த இனப்படுகொலை நடந்து கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் ஆகுது. 16 ஆண்டுகள் ஆகியும் இன்னி வரைக்கும் அந்த இனப்படுகொலையில் ஈடுபட்ட இலங்கை, இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட எந்த நாடுகளுக்கும் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காம இன்னி வரைக்கும் அவங்க சுதந்திரமாக தான் திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்றது நம்ம தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். அங்கே நடந்த இனப்படுகொலைக்கான சாட்சியங்கள் இன்னி வரைக்கும் நிறைய இருக்குது. இப்போ சமீபத்தில் இந்த வருஷம் வந்து செம்மணி அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து 100க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகளை அவங்க எடுக்கிறாங்க. அது எல்லாமே வந்து அந்த பகுதியில் வாழ்ந்த தமிழர்களை அங்கே இருக்கக்கூடிய இலங்கை இராணுவம் படுகொலை செஞ்சு அந்த பகுதியில் புதைச்சிருக்காங்க. அதில் குழந்தைகளோட எலும்புக்கூடுகள் இருக்குது. குழந்தைகளோட எலும்புக்கூடுகளோடு சேர்த்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பாட்டில், பேகு, ஷூ அதெல்லாம் சேர்த்து புதைச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு எலும்பு கூட பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து குழந்தைய கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு எலும்பு கூட கிடச்சிருக்கு. அது என்னென்னா இப்போது அது நம்ம யோசிச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப எப்படி அந்த படுகொலை செஞ்சுருப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ஒன்று துப்பாக்கியால் சுடும்போது அந்த அம்மா வந்து குழந்தைய பாதுகாத்துக்கணுன்றதுக்காக கட்டி பிடிச்சாங்களா, இல்லை உயிரோட அந்த அம்மாவை வந்து குழியில் புதைக்கும் போது சரி இந்த குழந்தை அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கக்கூடாது நம்ம இது பண்ணணும்னு கட்டி பிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து வெறும் ஒரு உதாரணம் தான். ஆனால் இந்த மாதிரி பல ஆதாரங்கள் இன்னி வரைக்கும் இலங்கையில் இருக்குது. இனப்படுகொலை செஞ்சதுக்கான பல ஆதாரங்கள் இருந்தும் இன்றைக்கும் அந்த இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காம அந்த மக்கள் வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை வாழ்ந்துட்டுருக்காங்க. இதில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதை தான் வந்து மே 17 இயக்கம் அம்பலப்படுத்தணும். 2009 நடந்த இனப்படுகொலையில் ஓட்டி ஜெர்மனி மற்றும் இத்தாலியில் வந்து தீர்ப்பாயங்கள் நடைபெற்றது. அந்த தீர்ப்பாயத்தில் வந்து மே 17 இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அங்கே போய் கலந்துக்கிட்டு அந்த இனப்படுகொலையில் இந்தியாவுடைய பங்கு என்ன அப்படின்றத பல ஆதாரங்களை அவர் சமர்ப்பித்தார். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்தியாவும் இந்த இனப்படுகொலையில் ஒரு முக்கிய பங்காற்றுன்ற அந்த தீர்ப்பாயத்தில் ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஐநா மன்றத்தில் போயிட்டு இந்த ஈழ இனப்படுகொலைக்கான நீதி வேணும்ட்டு தொடர்ச்சியாக அவர் போராடிட்டு இருந்தார். நடுவில் வந்து அவருடைய பாஸ்போர்ட் வந்து முடக்கப்பட்டது. அப்போத்துலேருந்து அவரால் வெளிநாடுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ அந்த 2017 அவர் குண்டாஸில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு வந்து வெளியில் வந்த பிறகு அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி பாஜகவோட கூட்டணியிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து பல சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. தமிழர்களுக்கு எதிராக பல சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. பெரியாரை அவமானப்படுத்துறது பல நிகழ்வுகள் நடந்தது. அப்போ வந்து மே 17 இயக்கம் என்ன முடிவு எடுத்ததுன்னா, நம்ம எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த கூட்டமைப்பு வந்து ஆளும் பாஜக அரசோ இல்லை ஆர்எஸ்எஸ்ஸையோ நம்ம நேரடியாக நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு கூட்டமைப்பை ஆரம்பித்தோம். அந்த கூட்டமைப்பை ஆரம்பித்த பிறகு 2018 திருச்சியில் கருஞ்சட்டை பேரணி அப்படின்ற ஒரு பேரணியை நடத்தினோம். அந்த பேரணியில் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்டவர்கள் அந்த பேரணியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த பேரணி நடந்த பிறகு அந்த பேரணியில் நம்ம என்ன நிரூபித்தோம்னா, கருப்பு சட்டை போட்டவர்கள் இத்தனை பேர் நம்ம இருக்கோம், நாளைக்கு பெரியாருக்கு எதிராகவோ யாராவது பேசினா அவங்க வந்து கடுமையான ஒரு நெருக்கடியை சந்திக்கக்கூடுன்றதை நம்ம அந்த பேரணி மூலிமா நிரூபித்தோம். அதன் அடிப்படையில் அதன் பிறகு பெரியார் மீது அவதூறு பேசுகிறதோ இல்லை அவரை இப்போ சிலை மேலே காவி சாயம் பூசுறதுக்கான எல்லா சம்பவங்களும் குறைஞ்சிது. அதன் பிறகு 2020 நீலச்சட்டை பேரணி கோவையில் நாங்கள் ஒருங்கிணைச்சோம். அதன் பிறகு 2022 பார்த்திங்கன்னா வந்து மதுரையில் வந்து செஞ்சட்டை பேரணி அப்படின்றது நம்ம ஒருங்கிணைச்சோம். இந்த மூணு நிகழ்வும் நம்ம ஏன் ஒருங்கிணைச்சோம் அப்படின்னா, கருப்பு சட்டை, நீல சட்டை, செஞ்சட்டை இந்த மூன்று ஆளுமைகளும் இந்த மூணு ஆளுமைகளும் பின்பற்றக்கூடியவர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஆர்எஸ்எஸ்ஸையோ இல்லை பாஜகவையோ நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்றத நிரூபிக்கும் வகையில் தான் நம்ம வந்து இந்த கருஞ்சட்டை பேரணி, செஞ்சட்டை மற்றும் நீலச்சட்டை பேரணியெல்லாம் நடத்தணும். அதன் பிறகு பெரியார் மீதையோ இல்லை அண்ணல் அம்பேத்கர் மீதோ இல்லை வந்து மார்க்ஸ் மீதோ வரக்கூடிய அந்த அவதூறுகள் எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சிது. இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லாமல் மே 17 இயக்கம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கிட்டத்தட்ட எல்லா அமைப்புகள், எல்லா கட்சிகள் இல்லை எல்லா இயக்கங்களோட தோழர்களை ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கி நம்ம போராடணுன்றது தான் நம்மளுடைய இலக்காக இருக்குது. ஏன்னா வந்து நம்மளோட எதிரி வந்து ரொம்ப பலமாக இருக்கார், அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க பல சட்டங்கள் தமிழர்களுக்கு எதிராக கொண்டு வரும்போது நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராடணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் நம்ம இந்த பேரணிகள், இந்த கூட்டமைப்பு உருவாக்குனதும் சரி, அந்த பேரணிகள் நடத்துனதும் சரி. ஸோ அடுத்த கட்டமாக இப்போது தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளுக்கு மே 17 இயக்கம் போராடி இருக்குது. இப்போ குறிப்பாக சாதிய பிரச்சனைகள்னு பார்த்தோம்னா, இப்போ சமீபத்தில் கவினோட ஆணவ படுகொலை நடந்தது. அந்த ஆணவ படுகொலை நடந்த பிறகு முதல்ல அந்த ஆணவ படுகொலைகளுக்கு ஒரு பலமான ஒரு கண்டன குரல்கள் பெருசாக வராத ஒரு சூழ்நிலையில் இப்போ மே 17 இயக்கம் முடிவெடுத்து சென்னையோட பிரதான சாலையாக இருக்கக்கூடிய மவுண்ட் ரோடை மறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மவுண்ட் ரோடை மறித்து நம்ம போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டம் ஏன் இவ்வளோ வீரியமாக நடத்தணும் அப்படின்னா, அந்த கவின் ஆணவ படுகொலையில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க, எஸ்ஐயாக இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறதுனாலே வந்து அவங்களுடைய பேரோ இல்லை அவங்களுடைய புகைப்படமோ முதல்ல வெளியே வரவே இல்லை. இப்போ சாதாரணமாக ஒரு பிக் பாக்கெட் கேஸே எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூஸில் வந்து அவர் படம், அவர் ஜாதகம் முத கொண்டு எல்லாத்தையும் போட்டுருவாங்க. ஆனால் இந்த ஆணவ படுகொலை நடந்த பிறகு சுர்ஜித்தோட அப்பா அம்மா அவங்களுடைய புகைப்படங்கள் எதுவுமே வரல. சரி, இதை அதிகாரத்தில் இருக்கவங்க இங்கே இதில் முக்கிய குற்றவாளிகளாக இருக்கிறதுனால தான் வரலன்றது புரிஞ்சு நம்ம அந்த முற்றுகை போராட்டத்தை, நம்ம மறியல் போராட்டத்தை நம்ம பண்ணோம். அதன் விளைவாக அடுத்த நாள் வந்து சுர்ஜித்தோட அப்பா வந்து கைது செய்யப்படுறாரு. ஆனால் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுர்ஜித்தோட அம்மா வந்து இன்ன வரைக்கும் கைது செய்யப்படல. பிடிவாரண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்களே தவிர இன்னி வரைக்கும் அவங்க கைது செய்யப்படலை. இதே மாதிரி 2022இல் வீரலூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவர் இறந்துடுறாரு. அவருடைய பிணத்தை வந்து பொது வழியில் கொண்டு போகிறதுல ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையின் விளைவாக வந்து பட்டியல் சமூகம் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் வந்து அவங்க வீடுகள் மற்றும் உடைமைகள் எல்லாமே தாக்கப்படுது. அந்த தகவல் தெரிஞ்சோடனே மே 17 இயக்கம் அங்கே நேரடியாக போய் கள ஆய்வு மேற்கொண்டு அந்த கள ஆய்வின் மூலயமா ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டோம். அதை வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு கூட்டு வந்து சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினோம். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்த பிறகு இந்த செய்தி வந்து தமிழ்நாடு முழுக்க போகுது. நம்ம அந்த செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்கும் போதே வந்து அதே வீரலூர் கிராமத்தில் இன்னொரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவர் வந்து இறந்துட்டு தான் நமக்கு செய்தி வருது. அப்போது அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் நம்ம என்ன அறிவிக்கிறோம்னா, மே 17 இயக்கம் என்ன அறிவிக்கிறோம்னா, மே 17 இயக்கம் மற்றும் தோழமை கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் எல்லாரும் வந்து அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த அந்த நபரோட பிணம் வந்து பொது சாலையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யும். ஒருவேளை காவல்துறை அதுக்கு அனுமதிக்கலனாலோ இல்லை அங்கே இருக்கக்கூடியவங்க அனுமதிக்கலைனாலோ மே 17 இயக்கம் அதை செய்யும்னு சொல்லி நம்ம நேரடியாக அந்த வீரலூர் கிராமத்துக்கு போனோம். அவங்களுக்கு மரியாதை, அந்த இறந்த அவருக்கு மரியாதை செலுத்தணும். அதன் பிறகு நம்ம அந்த அவரோட பிணத்தை வந்து பொது வழியில் தான் காவல்துறையோட அவங்களுடைய செக்யூரிட்டியை வச்சு நம்ம கூப்பிட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக சாதிய பிரச்சனைகளுக்கு எதிராக நம்ம தொடர்ச்சியாக போராடிட்டு வரோம். இப்போ சமீபத்தில் கூட இப்போது இந்த அனகாபுத்தூர் வீடை கட்டும் பிரச்சனை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சென்னை மாநகராட்சியை உருவாக்குனதில் வந்து சென்னையோட பூர்வக்குடிகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்றது நாங்கள் எல்லாம் நம்புகிறோம். ஆனால் அப்பேற்பட்ட பூர்வக்குடிகளை வந்து ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்லி சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தாண்டி கண்ணகி நகர், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் போட்டுடுறாங்க. அங்கே உங்களுக்கு அடிப்படை வசதிகளான மருத்துவம், கல்வி அப்படி எதுவுமே கிடையாது. பல பிரச்சனைகள் அங்கே இருக்குது. ஆனால் அது அரசு கண்டுக்கிறதா தெரியல.
இப்படி வந்து அனாபுத்தூர் பகுதியில் இருக்க மக்களும் வந்து அவங்க அடையாறு ஆற்றை ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள அகற்ற போகிறதா ஒரு தகவல் நம்ம தோழர்கள் அங்கே இருந்தாங்க. அவங்க தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் முதல் முறையாக 2023லேயே வந்து அவங்க வீடு அகற்ற போகிறதா நோட்டீஸ்லாம் வந்துச்சு. அதன் பிறகு வந்து மே 17 இயக்கம் அங்கே போய் அங்கே இருக்க மக்களை ஒருங்கிணைச்சு அங்கே போராட்டத்தை நடத்தி 2023ல் இடிக்க வேண்டிய அந்த இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தினோம். 2023ல் இடிக்காமல் தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2025ல் அவங்க இடிச்சிட்டாங்க. அனாபுத்தூரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வீடுகள் எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. மே 17 இயக்கமாக அவங்களோட அன்றைக்கி துணையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி அவங்க வேறு குடியிருப்பு பகுதியில் அவங்க போயிட்டாங்க. அவங்களோட நம்ம தொடர்ச்சியாக தொடர்பு வச்சுட்ருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த கட்டமாக அவங்களுக்கு இழந்த வீடை மீட்டு தரத்துக்கான என்ன வேலைகளோ அதுக்கான வேலைகளும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ தொழிலாளர் பிரச்சனைகளுக்கும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து BPTC அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கீழே வேலை பார்த்தாங்க. அவங்கள வந்து திடீர்னு உங்களோட கிட்டத்தட்ட 2-3 தலைமுறைகளாக அவங்க அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்கள திடீர்னு வந்து உங்களோட ஒப்பந்தம்லாம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தகவல் வந்த பிறகு மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி நேரடியாக அங்கே போய் அங்கே இருக்க மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு ஆதரவாக நெல்லையில் வந்து நம்ம வந்து ஒரு மாநாடு நடத்தணும். இந்த BPTC நிறுவனத்துக்கு எதிராக அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு ஆதரவாக நம்ம ஒரு மாநாடு நடத்தினோம். இப்பயும் வந்து நம்ம அவங்களோட தொடர்ச்சியாக அவங்களோட தொடர்பில் தான் இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமான போராட்டங்கள் என்னென்ன பண்ணலான்றதை நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைகளும் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ ரிப்பன் பில்டிங்கில் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலே அந்த போராட்டம் நடந்தது. அதுலேயும் வந்து மே 17 இயக்கம் பங்கெடுத்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். அந்த போராட்டத்தில் அந்த ராம்கி அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் இந்த தூய்மை பணியாளர்களை என்ன மாதிரி அவங்க சுரண்டி பிழைக்கிறாங்கன்றதை நம்ம பேசினோம். அதன் பிறகு அந்த தனியார் நிறுவனத்தை அம்பலப்படுத்தியதில் மே 17 இயக்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருக்கும்போது ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்கள் நேரடியாக போயிட்டு அவங்க அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தார். அப்புறம் மே மாதம் அந்த 15 தமிழர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. அதன் பிறகு ஐநாக்கு அதை ஒட்டி அவர் ஐநாவுக்கு போகிறாரு. ஐநாவில் போயிட்டு அவர் இந்த தூத்துக்குடி பிரச்சனையை ஐநாவில் பேசுகிறாரு. அங்கே அவர் முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். அது என்னென்னா, இந்த துப்பாக்கி சூடுக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார் அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்றாரு. இன்ன வரைக்கும் அது தெரியல. அந்த அருணா ஜெகதீசன் அப்படின்ற ஒரு ஆணையத்தை போட்டு அதில் வந்து சில காவல்துறை அதிகாரிகளை குற்றம் சாட்டியிருக்காங்களே தவிர அந்த துப்பாக்கிச்சூடுக்கு உத்தரவிட்டது யார் அப்படின்றது இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த கேள்வியே அவர் ஐநாவில் கேட்டதுக்காக அவர் வந்து இந்தியா திரும்பி வரும்போது பொதுவாக லுக் அவுட் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ மல்லையா மாதிரி இல்லை யாரோ ஒரு குற்றம் செஞ்சுட்டு வெளிநாடுகளுக்கு போகிறாங்கன்னா அவங்க இந்தியாவுக்கு வரும்போது இந்த மாதிரி லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அவங்க ஃப்ளைட்டில் வந்தாலோ இல்லை ஷிப்பில் வந்தாலோ லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அவரை வந்து கைது பண்ணுறது தான் வழக்கம். ஆனால் இவர் வந்து தூத்துக்குடி பிரச்சனையை ஐநாவில் பேசியதற்காக, அதுவும் முக்கியமாக அந்த துப்பாக்கிச்சூடை நடத்திய அதிகாரிகள் யாருன்ற அந்த கேள்வியை ஐநாவில் எழுப்பியதற்காக அவர் அந்த ஐநா அந்த இது முடிச்சுட்டு அவர் திருப்பியும் பெங்களூர் விமான நிலையம் வரும்போதே வந்து அவரை விமான நிலையத்தில் அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு அவரை வந்து வேலூர் தனிமை சிறையில் போடுறாங்க. அப்புறம் அவர் மேலே உப்பா வழக்கு போடப்படுது. உப்பா வழக்கு வந்து பொதுவாக வந்து தீவிரவாதிகள் மீது போடக்கூடிய வழக்கு தான் இந்த உப்பா வழக்கு. ஏன் அது போடுறாங்கன்னா, அந்த உப்பா வழக்கு போட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு விசாரணையே இல்லாமல் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட சிறையிலே வச்சுருக்கலாம். அந்த அடிப்படையில் அந்த உப்பா வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாதாடி அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம். இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக இவ்வளோ அடக்குமுறைகளுக்கு நடுவில் தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கோ இல்லை எம்பி சீட்டுக்கோ இல்லை ஒரு கவுன்சிலராக ஆக்குங்க அப்படின்றதுக்காக நம்ம இது பண்ணல. நம்ம வந்து தொடர்ச்சியாக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து மக்களுக்காக நம்ம போராடணும் அப்படின்ற இந்த பொதுநலத்திலேயே ஒரு சுயநலமும் கலந்துருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து என்னோட அடுத்த தலைமுறையை வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் விட்டு போனால் நாளைக்கு அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க. இப்போ சுற்றுச்சூழல் மோசமாக இருக்குது, கல்வி வந்து பணம் இருந்தால் தான் படிக்க முடியும். இப்போது எஸ்ஐஆர்ன்ற பேரில் குடியுரிமை வாக்குரிமை எடுத்துடுறாங்க, அப்புறம் நாளைக்கு குடியுரிமை எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் வருது அப்படின்னா இது நம்ம அடுத்த தலைமுறையும் பாதிக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வெறும் பணத்தை மட்டும் சேர்த்து வச்சா இல்லை ஒரு நல்ல படிப்பு கொடுத்தா மட்டும் பத்தாது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நம்ம ஒரு தீர்வு காணும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறுவனத்தில் வேலை பார்த்துட்ருக்கோம். அதே அடிப்படையில் எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. நாங்கள் எப்படி வந்து நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் செலவு பண்ணுறோம், குடும்பத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் செலவு பண்ணுறோம், எப்படி அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரம் செலவு பண்ணுறோமோ அதே மாதிரி சமூகத்துக்காகவும் ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம செலவு பண்ணுறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த இயக்கத்தை நம்ம தொடர்ச்சியாக நடத்திட்டுருக்கோம். இப்போது உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் வரணும். வந்தோன்னா நிறைய மாற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். நம்ம இப்போ வெறும் அரசியல்னால் வெறும் ஓட்டு போட்டுட்டோம், அவர் எலெக்டார் எம்பியோ இல்லை எம்எல்ஏவோ அவர் பார்த்துப்பார் அப்படின்ட்டு நம்ம நம்ம குடும்பத்தை பார்த்துட்டோம்னா அவங்களும் அவர் குடும்பத்தை தான் பார்த்துப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதி நமக்காக ஒழுங்காக வேலை செய்கிறாரா, அப்படி வேலை செய்யலைன்னா அவரை கேள்வி கேட்க வேண்டியது நம்ம கடமையாக நான் பார்க்குறேன். நீங்கள் எலெக்ஷன் டைமில் நீங்கள் திமுக போகிறீங்களோ, அதிமுக போகிறீங்களோ, இல்லை எந்த கட்சிக்கு போகிறீங்களோ, அதை அந்த ஒரு நாள் நிகழ்வு அதை நீங்கள் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதோட உங்கள் கடமை முடிக்கிறதுன்னு இல்லாமல் அதன் பிறகு தான் நான் சொல்லப்போனால் உங்களோட கடமையை அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது. நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் இல்லைனாலும் மோடி தான் வந்து பிரதமர். அவர் கொண்டு வர திட்டத்தை நேரடியாக நம்மளை தான் பாதிக்க போகுது. அதனால் வந்து அப்படி பாதிக்கும் போது நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் நமக்கான தீர்வு கிடைக்கும். நம்ம சமீபத்திய உதாரணம் வந்து நமக்கு ஜல்லிக்கட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு வருஷமாக மன்னிக்கணும், ஒரு வாரமாக வந்து நம்ம அந்த மெரினா கடற்கரையில் போராடினோம். ஒன்றிய அரசு வந்து சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, எங்களால் எதுவும் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க, மாநில அரசும் கைவிரிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு வாரம் இந்த மெரினா கடற்கரையில் அமைதியான முறையில் போராடினோம். அது வந்து ஒரு போராட்டமாக இல்லாமல் ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு கூட மாட்டாங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வந்து ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு கூட டிவியில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு கொண்டாட்டமாக வந்து அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அங்கே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. அமைதியான முறையில் எல்லாரும் போராடினோம், நமக்கான உரிமையை மீட்டெடுத்தோம். இன்னி வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு சமீபத்திய உதாரணம். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம எல்லாரும் ஒரு இயக்கமாக ஒரு அமைப்பில் சேர்ந்து நீங்கள் எப்படி மற்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு நேரத்தை நீங்கள் செலவழிக்கிறீங்களோ அதே மாதிரி சமூகத்துக்காகவும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செலவழிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.